அதாங்க அந்த உடுக்கை என்பது இது பேர் கச்சைங்க. இந்த கச்சை இப்படி பிடிச்சி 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 மாற்றி விடும் போது தான் அந்த அடி புரியும். ஏன்னா ரெண்டு கீழே போடுது. இந்த கச்சை இப்படி பிடிக்கலாம், அந்த அடி பிரியாதுங்க. இதுதான் அந்த உடுக்கனுடைய வேலைன்னு வச்சுக்கலாம்.
இது மாட்டோட தோலை எதனோட தோல்?
ஆ இது வந்து ப மாட்டுடைய அந்த சவ்வுங்கிறது அந்த தோல்ல இருந்து மறுபடியும் இதை தனியாக பிரித்து எடுப்பாங்க.
சவ்வு.
அதுதான் அந்த மெலிவு வரும்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த சவுண்ட் வராதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு இதுக்கு நம்ம அந்த குதிரைனுடைய வாலு முடி அதை வீணன்னு சொல்லி கட்டுற போது அந்த சவுண்ட் வரும்.
எனக்கு புரியும்.
இதாங்க உடுக்கனுடைய பெருமை.
இப்போ இது இந்த உடுக்கன்றது இப்போ கத்துக்கிறதுக்கு எல்லாராலையும் கத்துக்க முடியுமா?
ஆமா ஆமா முடியாதுங்க. அந்த அந்த இயற்கை ஒருத்தங்க அமையிறது தான். சில பேர் சொல்லி கொடுத்தாலும் அது ஏற மாட்டேங்குது. அந்த ஒருத்தர் இப்போ நாங்கள் அடிக்க ஒருத்தர் அடிக்கும் போது அவங்க அப்படியே கையும் பார்த்துட்டு இருக்கணும்.
உடுக்கு பார்த்து பார்த்தாலும் அவங்களுக்கு வராது, உடுக்கு வராது.
யோகமாக கொஞ்சம் அடித்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கற்றுக்கணுங்க.
எத்தனை எத்தனை வருடம் உழைப்பு உங்களுக்கு?
ஆ அதான் இப்போ இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா நாங்கள் இதே வேலை தானே வச்சுக்கிறோம். சின்ன வயசுலேருந்து இதே தான் எனக்கு சின்ன வயசுலேருந்து அஞ்சாவது நாலாவது வரலும் பள்ளிக்கூடம் போனேன். அதோட பள்ளிக்கூடம் படி பிடிச்சிட்டு இதே தான் ஆர்வம்னு வச்சுக்கோங்க நமக்கு.